வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கடல் அலைகள் எழுப்புகின்ற ஓசை அங்கே ஈழத்தில் எழுந்த துக்ககரமான ஓசையினுடைய எதிரொலியாகத்தான் இருக்கிறது. இது தமிழர் கடல், தமிழர்களுக்கே உரித்தான கடல். ஆனால் இந்த கடலிலும் ஈழத்தமிழர்கள் மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டு கடலிலே வீசப்பட்டார்கள். என்ன தீர்வு என்கிற போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பெல்ஜியத்தில் பிரசல்ஸில் நடைபெற்ற மாநாட்டில் நான் கலந்து கொண்டேன். அப்பொழுதுதான் முதல் முதலாக பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், ரெஃபரண்டம், ஈழம் தனி ஈழம், சுதந்திர இறையாண்மை உள்ள ஈழம் வேண்டும் என்பதற்கு பொது வாக்கெடுப்பு ஈழத் தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழ்கின்ற புலம்பெயர் வாழ் ஈழத் தமிழர்களிடத்திலும் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னோம். அதை தொடர்ந்து மற்ற தலைவர்களும் அதையே இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகளும் அதை ஏற்றுக்கொள்கின்ற சூழல் உருவாகி வருகிறது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இதை பற்றி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அவர் சிறப்பாக பேசியிருக்கிறார். பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கண்ணீர் சிந்தினார்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே. இப்பொழுது ஒரு பகுதி, மூன்றில் ஒரு பகுதி தமிழக தமிழ் ஈழத்தை அவன் கபலீகரம் செய்து விட்டான். அது அவர்களுக்கு போய் சேர்ந்து விட்டது. அங்குள்ள தமிழர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் தமிழர்கள் அவர்கள் அங்கே முல்லைத்தீவிலே இருந்தவர்கள் வருகிற போது பல இடங்களிலே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மருந்தின்றி வைத்திய வசதியின்றி இறந்த வயோதிகர்கள் பல்லாயிரக்கணக்கிலே, பல்லாயிரக்கணக்கான இளம் பெண்கள், தாய்மார்கள் கற்பழிக்கப்பட்டு மிக கொடூரமான இனப்படுகொலை எங்கும் இப்படி நடந்ததில்லை. அவன் ஹிட்லர் கொலைதான் செய்தான். ஆயிரக்கணக்கிலே விஷவாயு அறைகளிலே போட்டு கொலைதான் செய்தான். முசோலினி கொலைதான் செய்தான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கெடுக்க வேண்டும், அவர்களை கற்பழித்து அதற்கு பிறகு கொல்ல வேண்டும் என்று அந்த சர்வாதிகாரிகளே அதற்கு துணியவில்லை. ஆனால் இங்கே பல்லாயிரக்கணக்கான இசைப்பிரியாக்கள் பங்கம் செய்யப்பட்டார்கள், மானபங்கம் செய்யப்பட்டார்கள். தனி நாடாக சரித்திரம் தோன்றிய காலத்திலிருந்து இருந்த தமிழ் ஈழம் சுதந்திர தமிழ் ஈழமாகும். அந்த சரித்திர காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சுதந்திர தமிழீழத்தை அவர்கள் ஐரோப்பியர்கள் வந்து வெளியேறுகிற போது, இங்கிலாந்து வெளியேறுகிற போது அதிகாரத்தை சிங்களவனிடம் ஒப்படைத்து விட்டு போனதால் தான் தந்தை செல்வாவின் தலைமையிலே நடைபெற்ற அறப்போராட்டங்கள் அங்கே முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை. அதற்கு பிறகு பட்டுக்கோட்டையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவர்கள் தீர்மானம் போட்டு சுதந்திர தமிழீழம்தான் என்று தீர்மானம் போட்டு இதை வருங்கால இளைஞர் தலைமுறை முன்னெடுத்து செல்லட்டும் என்று தந்தை செல்வா பிரகடனம் செய்தார். அதே போல பதினைந்து வயதிலே வீட்டை விட்டு வெளியேறிய வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாளுடைய அருமை மகனான உலகம் இதுவும் வரை கண்டும் கேட்டுமிராத வீர சாகசங்களை நிகழ்த்தினார்களே விடுதலை புலி படையினர். படையிலே இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் அத்தனைக்கும் தலைவராக, என்றைக்கும் தலைவராக, வழிகாட்டும் தலைவராக, அதை நினைத்துத்தான் இங்கே சுடர்கள் ஏந்தப்பட்டன. அங்கே எத்தனை பேர் மீது அந்த தீ எரியப்பட்டிருக்கும் என்பதை நினைவூட்டத்தான் திரு இங்கே நம்முடைய thirumurugan gandhi அவர்கள் மே பதினேழு இயக்கத்தின் சார்பிலே ஆண்டுதோறும் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பத்தொன்பது தமிழர்கள் தீக்குளித்து மாண்டார்கள். அவர்கள் ஈழ படுகொலையை, இனப்படுகொலை, அது ஐநா சாசனத்தின்படி நடந்தது இனப்படுகொலை, போர்க்குற்றம் அல்ல. அந்த இனப்படுகொலையை நடத்தியவன் இன்றைக்கு சுதந்திரமாக இருக்கிறான். இங்கே இந்தியாவுக்கும் அவனுக்கும் பேரம் நடக்கிறது. கம்பெனிகளை கொண்டு வந்து நடத்துவதற்கு, பெரிய ஆலைகளை கொண்டு வந்து சிங்களவர்கள் நடத்துவதற்கு இவர்கள் இந்திய அரசு உதவியாக இருக்கிறது. அதற்கு பலத்த கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒரே குரல்தான், சுதந்திர தமிழீழம்தான் இதற்கு தீர்வு, வேறு தீர்வே கிடையாது. இப்படி படுகொலைக்கு ஆளாகாத நாடுகளெல்லாம், தேசிய இனங்களெல்லாம் தனி நாடாக சுதந்திர பிரகடனத்தை பெற்று வாக்கு வாக்கெடுப்பை நடத்தி தனி நாடுகளாகிவிட்டன. ஏறத்தாழ நாற்பது நாடுகள். ஆகவே நாங்களும் கோருகிறோம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கொற்றம் அமைத்து கொடி உயர்த்தி அந்த மக்களை காத்து வந்த அரசை ஐரோப்பியருடைய வருகைக்கு பிறகு இந்திய அரசு செய்த உதவியையும் பெற்றுக்கொண்டு சிங்களவன் நம்மை அழித்தான். ஆனால் இன்னும் லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்கிறார்கள், உணர்வுள்ள தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் திருமுருகன் காந்தியை போன்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் காட்டுகின்ற வழியிலே நாமும் செல்வோம் என்று சொல்லித்தான் நான் அவரை முதலிலே பேச சொன்னேன். இந்த கடற்கரையிலே இன்றைக்கு இந்த நிகழ்வு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்த தமிழரசுக்கும் காவல்துறைக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டே ரெண்டு கோரிக்கைகள் தான். ஒன்று பொது வாக்கெடுப்பு, இன்னொன்று சர்வதேச நாடுகளினுடைய குற்ற விசாரணை. சர்வதேச ஹே ஹேக்லே இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்திலே சிங்களவன் கூண்டிலேற்றப்பட வேண்டும். அதற்கு யாராவது முன்வர வேண்டும் என்கிற போது நிச்சயமாக அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரைப் போல உலகத்தில் பல நாடுகளில் மனித உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள் அவர்கள் இந்த பிரச்சனையையும் ஐநா சபையிலே கொண்டு வர வேண்டும். நான் பிரசல்ஸில் தான் முதல் முதலாக சுதந்திர வாக்கெடுப்பு தான் இதற்கு தீர்வு என்று சொன்னோம். ஜெனீவாவிலே அதை போல மூன்று தீர்ப்பாயங்களிலே thirumurugan gandhi போய் அவர் உரத்த குரலிலே அங்கே இந்த கோரிக்கையை எழுப்பினார். நானும் மூன்று ஆண்டுகள் ஜெனீவாவுக்கு தொடர்ந்து சென்று வந்தேன். இன்றைக்கு அதை மறைக்க முடியாது. உண்மைகள் புதைகுழியிலிருந்து எப்படி அவருடைய எலும்புக்கூடுகள் வெளியே வந்தனவோ அதை போல அங்கே கொல்லப்பட்டவர்களை பற்றிய அந்த கோர மரணங்கள் அவையெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிவிக்கப்படும். அந்த தமிழ்நாட்டில் முத்துக்குமார் வழியிலே வந்த இளைஞர்கள் இன்னும் இருக்கிறார்கள். பத்தொன்பது பேர் தீக்குளித்து மடிந்தார்கள். அந்த இளைஞர்களை போன்ற உணர்வு தமிழ் இளைஞர்களுக்கு வர வேண்டும், மாணவர்களுக்கு வர வேண்டும். இது அரசியல் அல்ல. இது நம்முடைய இனத்தை காக்க, நம்முடைய ரத்தத்தின் ரத்தமாக இருக்கின்ற ஈழத் தமிழர்களை காக்க நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை thirumurugan gandhi யும் மே பதினேழு இயக்கமும் ஆண்டுதோறும் பலமுறை சிறை சென்று விட்டார். பல வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு விட்டன. உடல் நலமும் கெட்டுப்போனது. ஆயினும் அவரும் அவருடைய சகோதரர்களும் இதை முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் என்றைக்கும் பக்கபலமாக இருப்போம். மலர்க தமிழீழம், மலர்க தமிழீழம், மலர்க தமிழீழம். அழியட்டும் சிங்களர் கொட்டம், ஒளியட்டும் சிங்களர் கொட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே பிரபாகரன் புகழ் வாழ்கவே.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.